91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3:57 வரையில் திரையோதசி, அதற்கு மேல் சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:51 மணி வரையில் திருவாதிரை, அதற்கு மேல் புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:51 வரையில் அனுஷம், அதற்கு மேல் கேட்டை. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா மூன்றாவது ராசியான மிதுன ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ரொம்ப ஒரு அற்புதமான நாள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. காலசர்ப்ப தோஷ நிலையில தான் கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. இருந்த போதிலும் சின்ன சின்ன குழப்பங்களுக்கு கூட நமக்கு நல்ல ஒரு மன நிறைவும் தெளிவையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவே இருக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதனால் அலுவலகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இன்று மனதிற்கு நிறைவை தரலாம். உயர் பதவிகள் மற்றும் இடமாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது போல் அதற்கான செய்திகள் இன்றைய நாளில் நீங்கள் கேட்க பெறலாம். நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்கள் இன்று இந்த சிவராத்திரியில் சிவபெருமானின் ஆலய தரிசனமும் மற்றும் மாலை நேரத்தில் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்வதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக நீங்கள் காத்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. குடும்பத்தில் பெரியவர்களினுடைய ஒரு ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனதில் பல நாட்களாக போராட்டமாக இருந்தது. இன்றைய நாளில் அதற்கான நல்ல தீர்வை பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் என்று சஞ்சாரம் செய்வதனால் ரிஷபராசிக்காரர்கள் காலை நேரத்தில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் உச்சிக்கால வேளையில் நீங்கள் சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. சந்திரன் இன்றைய நாளில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இன்று உச்சிக்கால பூஜையில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வில்வார்ச்சனை செய்வது சிவபெருமானுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனதில் பய உணர்வுகள் இது அனைத்தையும் விலக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இன்று உச்சிக்கால பூஜையில் கலந்து கொள்ளுவதோ அல்லது அதற்கான அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பதோ மிகவும் சிறப்பு. மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் சிவனாலய வழிபாடுகள் செய்ய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும்.
கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு நன்மையை தரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த புதிய மனிதர்களின் சந்திப்பு நல்ல ஒரு வெற்றியையும் மாற்றத்தையும் கொண்டு வரும். கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட இன்று உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மாலையில் நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு நல்ல செய்திகளையும் மற்றும் உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடு மற்றும் சிவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ளுவது, வில்வத்தினால் அர்ச்சனை செய்வது உங்களினுடைய பாவங்கள் தீரும். காலசர்ப்ப தோஷ நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு இன்று சிவனாலய வழிபாடு சிறந்தது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராகு கேத்துக்குள் எல்லா கிரகங்களும் அமைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காலசர்ப்ப தோஷமாக அமைந்திருக்கிறது கிரக நிலைகள். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன குழப்பங்கள், ஏமாற்றங்கள் இருக்கலாம். காதல் வாழ்க்கையில் அதிருப்தியும் மற்றும் சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் வரக்கூடும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் விலக சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. உங்களினுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன குறைகள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்கள் ராகு கேத்துவுக்கு தீபம் ஏற்றி நவகிரகங்களில் மற்றும் புத்து இருக்கக்கூடிய ஆலயங்களில் வழிபாடுகளை செய்ய எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் மாலை நேரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இன்று பகல் நேரத்திற்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான தொல்லைகளோ அல்லது பாதிப்புகளோ எதுவும் இல்லை. இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடன் கேட்பதோ அல்லது கடன் கொடுப்பதோ இன்ற நாளில் தவிர்க்கலாம். இன்று ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலமாக இந்த கடன் பிரச்சனைகள் சற்று மனதில் சின்ன பய உணர்வையும் குழப்பத்தையும் கொடுக்கலாம். ஆகவே பொருளாதார ரீதியாக நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. தொலைதூர செய்திகள் மற்றும் உங்களுக்கு திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடு செய்த பின்னர் பிரயாணங்களை தொடர வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்களும் கேள்விகளும் எழலாம். இது உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக அமையும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் உங்களுக்கு சற்று குழப்பங்களை அதிகரிக்கலாம். எண்ணிய காரியங்கள் நிறைவேற இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ ஆலய வழிபாடு செய்வது நல்லது. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு இன்று விடை கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரலாம். பொருளாதார ரீதியாக இன்று நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். சிவன் ஆலய வழிபாடும் மாலை நேரத்தில் சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் கிரக தோஷங்கள் விலகும். விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. குறிப்பாக விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அரிசி தானம் செய்யலாம் சிவன் ஆலயத்தில். நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் இன்று உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு காரணமாக முடிவடையும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இழுபறியில் இருந்து வந்த விஷயங்களுக்கு இன்று நல்ல செய்திகளை கேட்கலாம். அலுவலக ரீதியாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். பல நாளாக வங்கி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு வியாபார விஷயத்திற்காக இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். நண்பர்களின் உதவியும் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியை தரும். பல காலமாக இழுபறியில் இருந்து வந்த வியாபார விஷயங்கள், கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபார தொய்வு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நற்செய்திகள் கிடைக்கலாம். வழக்குகள், விசாரணைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நிரந்தர தீர்வை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நண்பர் மூலமாக இன்று உங்களுக்கு நற்செய்தியை கேட்கலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். நண்பர்களின் உதவி மற்றும் உறவினர்களின் உதவி இன்று உங்களுக்கு ஒரு பெரிய மன பாரத்தை தீர்க்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் மற்றும் அலுவலக மாற்றங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே நடைபெறும். வீடு வாங்குவது, விற்பது இதில் இருந்த குழப்பங்களும் இன்று தீரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 6ஆம் இடத்தில் சூரியன், இந்த கிரக சஞ்சாரங்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் தடுமாற்றங்களை கொடுக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் பெற்றோர்களுக்கு வந்து போக இது உங்களுக்கு மனதில் சின்ன ஒரு கவலை வருவதற்கான வழி பிறக்கும். ஆகவே இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. கிரக சஞ்சாரங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று சாதகம் இல்லாமல் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்திலையும் ராசியில் ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். 5ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் நமக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுத்தாலும் கூட ஏழரை சனியின் தாக்கமும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் தாக்கத்திற்கும் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய மன பாரங்கள் தீரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட கடன் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சில மன சஞ்சலங்கள் இன்றைய நாளில் தீரும். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மனதிற்கு ஆறுதலை தரலாம். பிள்ளைகளால் வந்த மன சஞ்சலங்கள் மற்றும் பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த பண விவகாரங்கள் இதனால் ஏற்படக்கூடிய சண்டைகளுக்கு இன்றைய நாளில் நல்ல தீர்வு உண்டு. இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் சிவபெருமானை மாலை நேரத்தில் தரிசனம் செய்வதும் மனதிற்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களுக்கும் நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் உண்டு. வங்கியில் பணியாற்றுபவர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களும் சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கலாம். அது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.